அப்படி ஒண்ணுமில்ல, என் அண்ணன் மக மீரா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அது என்ன தெரியுமா சொல்லிச்சு?
என்ன சார் சொல்லுச்சு?
அவளை எவனோ ஒரு முட்டா பைய காதலிக்கிறானா.
முட்டா பையன் சொல்லுச்சு?
ஆமா, ஏன் தெரியுமா அவனை முட்டாள் நினைக்கிறா? அவன் மீராவை மட்டும்தான் காதலிக்கிறானா.
ஏன் சார் ஒருத்தையும் மட்டும் காதலிச்சா அவன் முட்டாள?
ஆமா, ஒருத்தனுக்கு நிறைய காதலிகள் இருந்தா தான் இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு அவன் மேல நல்லா காதல் வருமா. ஏன்னா அப்பதான் அவனுக்கு மதிப்பு அதிகமா.
அப்படியா சார்?
இந்த காலத்து பொண்ணுங்க மனசு அப்படி. ஒரு இடத்துல காதலி இருந்து பிரயோஜனம் இல்லையா? மலைக்கோட்டையில ஒரு காதலி, தெப்ப குளத்துல ஒரு காதலி, இப்படி வெவ்வேறு இடத்துல காதலிகள் இருந்தா தான் அவனை கல்யாணம் செய்துக்குவாங்களாம். காலம் அப்படி இருக்கு.
மலைக்கோட்டையில ஒண்ணு, தெப்ப குளத்திலையும் ஒண்ணு வச்சுக்கோமே. ஹாய் மீரா, என்ன நேரா போறேன்? உங்ககிட்ட நான் என்னென்ன பேசுறேங்கிறது எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். இப்ப அதெல்லாம் பேச போறேன்.
அதான் அன்னைக்கே பேசிட்டீங்களே, உங்களை என்னவோ நினைச்சேன், கடைசியில் இவ்வளவுதானா?
சிச்சே, நீ என்ன சரியா புரிஞ்சுக்கல.
மிஸ்டர், பொய் சொல்லாம சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை காதலி?
நிறைய காதலிகள்.
மலைக்கோட்டையில அன்னைக்கு ஒரு பொண்ணை சந்திச்சது
மலைக்கோட்டை காதலி, அவளுக்கு என் மேல உசுறு.
அப்ப தெப்பக்குளம்?
தெப்பக்குள காதலி, அவ எப்போதும் என் பின்னாலேயே சுத்துவா.
ஐ சி.
எனக்கு நிறைய காதலிகள் இருக்காங்க. நீ என்ன காதலிக்கிறியா? மீரா, மீரா
மீரா, என்ன இது?
சித்தப்பா, நான் அன்னைக்கு சொன்னேனே ரோமியோ ஜூலியட் ஆசாமி இவர்தான். நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட். இவருக்கு ஊர் பூரா காதலிகள் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
சார், என்ன சார் இது? நீங்க தான் சார் எங்கிட்ட.
இரு இரு மீரா, இவன் நல்ல பையன் தான் பாவம்.
நல்ல பையனா? எந்த பொண்ணை பார்த்தாலும் காதலிப்பார் போல இருக்கு. அதை தானே சொல்லிக்கிறதுல பெருமை.
ஐயோ மீரா, இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பொய்யே. இனிமே சொல்ல போறது கேள.
என்னோட பேசாதீங்க.
ஐயோ பாவம், இப்படி சொல்லிட்டு போயிட்டா. காதலிக்கிறியா நீ?
என்ன சார் நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மலைக்கோட்டையும் தப்ப குளத்தையும் எங்கிட்டையும் மீரா கிட்டையும் சொல்லி ரெண்டு பேரும் இப்படி மோத விடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
நீ மீராவை தான் காதலிக்கிற, நீ ஏன் என்கிட்ட முதல்ல சொல்லல?
சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய மனுஷனா எனக்கு தோணல சார்.
இப்ப தெரியுதா?
தெரியுது, கோச்சிட்டு போறான ஒரு வழி பண்ணுது சார்.
நான் உனக்கு உதவி செய்யறேன், பதிலுக்கு நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்ன
மோகனுக்கும் பிரேமாவுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணத்தை நிறுத்தணும், அதுக்கு உதவி செய்யறியா?
என்ன செய்யணும் சார் சொல்லுங்க சார்.
மோகனை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், அப்பதான் இந்த கல்யாணம் நிற்கும். அதுக்கு வழி செய்வியா?
வீட்டை விட்டு என்ன சார், ஆபீஸ விட்டு விரட்டணும் சார் அவனை. உங்க அண்ணாவை வச்சே அவனை விரட்டுறேன் சார் நானு.
கரெக்ட். ஒரு ஆளு உருப்படாம போகணும்னா உங்ககிட்ட சொன்னா போறோம். சரி, எனக்கு இந்த பாரு, அந்த கல்யாணம் நிக்கட்டும், உன் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன்.
இதுதான் சார்.
இதுதானப்பா டீடைல்ஸ்?
ஆமா,
அவர்கிட்ட சொல்லிக்கலாம் நீ.
மோகன் பையன் வர்றதுக்கு முன்னால இந்த பணத்தை இவன் பையில வச்சுடுவோம். பணம் திருட்டு போயிடுச்சுன்னு புரளி பண்ணி தேட வச்சு இவன் பையில இருந்தே இந்த பணத்தை எடுத்து கொடுப்போம். மேனேஜர் மோகன் தொலைஞ்சான். டே பாலு, நீ மேதாவிடா. மோகனுக்கு திருட்டு பட்டம், எனக்கு மீரா.
மேனேஜர் இருக்கானா?
முதலாளி ரூம்ல பேசிட்டு இருக்காரு, நீங்க போய் உட்காருங்க.
உமாபதி கிட்ட அவனுக்கு என்ன பேச்சு? காக்கா பையன்? காக்கா பையன்.
ஆமா, அவரை கண்டாதான் உங்களுக்கு பிடிக்கலையே, அவரை பார்க்க வர்றதுக்கு மட்டும் ஏன் சம்மதிச்சு?
ஆமா, அவனுக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க சொல்லி அண்ணா என்னதான் அனுப்பிச்சிருக்காரு.
ட்ரெஸ் எடுக்கவா? நீங்க என்ன டெய்லரா?
உளராத. எனக்கு பெரிய மேஜர், எனக்கு மேஜர் டெலிபோன். இது என்ன பை? இதுல என்ன வச்சிருப்பான் இவன்? என்ன இருக்கு போறது இவனுக்கு? ஐயோ, பணம் பத்தியா?
ஐயோ, ஆபீஸ் பணமா இருக்க போது வச்சுங்க வச்சுங்க, எடுக்காதீங்க.
நல்ல ஐடியா, ஆபீஸ் பணம் தான் இது. கரெக்ட், ஒண்ணு செய்வோம், இந்த பணத்தை எடுத்து நம்ம வச்சுக்குவோம்.
என்ன?
அப்புறம் மோகன் பணத்தை தொலைச்சு விட்டான்னு எங்க அண்ணா அவனை ஆபீஸ் விட்டே தொலைச்சு விடுவாரு. நல்ல ஐடியா. இந்த பையில போட்டுருவாங்க.
நான் ஏன் பையில வேணா?
உனக்கு ஒண்ணு தெரியாது, பையில வச்சுக்கோ.
என்னங்க இது?
வை வை, பையில வை.
ஐயோ, வந்துட போறானுங்க அந்த ஆளு.
அவ்வளவுதான், தொலைஞ்சா அவன். டேய் சம்பந்தம், நீ மேதாவிடா.
என்னது?
கொஞ்சம் காலி பை மாட்டிக்கிட்டான்.
நீ என்னதான்ப்பா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே.
நான் பொய் சொல்ல மாட்டேன் சார். பணத்தை காணோம் சார். நேத்து டிராயர்ல தான் சார் வச்சிருந்தேன்.
எந்த டிராயர்ல?
இந்த டிராயர்ல இல்ல, டேபிள் டிராயர்ல.
ஆபீஸ் பூரா தேடி பாத்தியா?
தேடி பார்த்தேன் சார்.
எல்லா ரூமையும் செக்அப் பண்ணியா?
சாரி மோகன், உங்க ரூமை தவிர பாக்கி எல்லா இடத்தையும் தேடி பார்த்தேன்.
அவர் ரூமை எதுக்கப்பா பார்க்கணும்?
நான் பார்க்கணும்னு சொல்லல சார். மிஸ்டர் மோகன் உங்களுக்கு வருங்கால மாப்பிள்ளை. அவர் ரூமை விட்டுட்டு பாக்கி ரூம் எல்லாம் மாத்திரம் தேடி பார்த்திருக்காங்களே அப்படின்னு ஆபீஸ்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்க. அசிங்கம்.
ஆமா சார், பாத்துடலாம். கரெக்ட் மோகன், I appreciate you. நான் உன்னை ரொம்ப பாராட்டுறேன். Thank you. நான் டெலிபோன்ல பேசிட்டு வரேன், நீ போய் பாரு.
சாரி மோகன்.
ஹலோ
சார், இங்க இருக்கீங்க? மோகன் பையன்ல எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டான். எப்படி? ஆபீஸ் பணத்தை எடுத்து இவன் டிராயருக்குள்ள இருக்கிற பையில வச்சு விட்டேன். பணம் திருட்டு போயிடுச்சுன்னு முதலாளி கிட்ட வேற சொல்லிட்டேன். முதலாளி மோகன் வர போறாங்க, முதலாளி பணத்தை தேட போறாரு, அவன் பையில இருந்து எடுக்க போறாரு, மோகனுக்கு போலீஸ் தான்.
என்னது?
நீ ஏன் அந்த பைக்குள்ள பணத்தை வச்ச?
என்ன என்னவென்று நினைத்தாய்?
இப்படி இருப்பேன்னு நினைக்கல. சிரிக்காதடா. என்ன நடந்திருக்கு தெரியுமில்ல?
பேசாதீங்க சார்.
சொல்றத கேளுடா.
ஐயோ, முதலாளி மோகன் வராங்க, வேடிக்கையை பாருங்களேன்.
வேடிக்கைதான் பார்க்கதான் போவோம்.
வாங்க வாங்க, என்கிட்ட வராது.
என்னது என்கிட்ட கொடுத்துட்டு?
மோகன், இதெல்லாம் சும்மா பேருக்காக தான், நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காத.
பரவாயில்ல சார், தேடி பாத்துடலாம்.
டேய், என்னடா உஷு உஷு, என்ன பாம்பா பிடிக்கிறேன் இங்க? நீ வந்த வேலை எப்படி இருக்குது பத்தியா? ஆபீஸ் பணத்தையே காணோம்.
எங்கேயும் போயிருக்காது, இங்கதான் இருக்கும், இங்கதான் இருக்கும்.
டேய், உனக்கு ரொம்ப தெரியும். பாலு, நீ தேடி பாருப்பா.
வேண்டாம் பாலு.
டேய், ஏன்டா வேண்டாங்கிற?
நம்ம மேனேஜர் அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாரு, செஞ்சாலும் மாட்டிக்க மாட்டாரு.
சும்மாடா பாலு, ஒண்ணு விடாத எல்லாத்தையும் தேடு.
ஒண்ணு தேடினா போதும் சார்.
பாலு வேண்டாம், பாலு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
I am sorry mister மோகன் சார்.
பேக் என்னதான் அதுல இல்ல.
இது இல்லையே, பணம் எங்க போயிருக்கும்?
ஏன் அது இருக்கும் நீ எதிர்பார்த்தியா?
அப்படின்னு நினைச்சீங்களா?
நினைச்சேன். பணத்தை வச்சதே நான் தானே.
என்னது?
இல்ல, பணத்தை வச்சிருந்ததே நான் தானே. தொலைச்சு விட்டா இப்ப தடுமாறுறேன்.
இப்ப நீ பயத்துல உளர்ற,
ரொம்ப வளர்றான்.
பாரு, நாளைக்கு 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்க. சம்மந்தத்தையும் தேடி பார்த்து.
என்கிட்ட இல்ல, எங்க இப்ப என்கிட்ட இல்லவே இல்ல. பாத்துக்கோங்க, நீ வேணா பாருங்க, என்கிட்ட இல்லவே இல்ல.
அப்ப பணம் எங்கதான் போயிருக்கோம்?
யாருக்கிட்ட போகணுமோ அவங்க கிட்ட தான் போயிருக்கு.
யாருகிட்ட போகணுமா? அவங்க கிட்ட தான் போயிருக்கா. பணத்துக்கு நான் தான் பொறுப்பு. இப்ப எங்கிட்டயா போயிருக்கு பணம்?
உங்ககிட்ட தான் போயிருக்குது.
இருக்கு என்ன இருக்கும் இருக்கும்.
என்ன இருக்கும்? எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? எங்க?
இரு இரு, இது சரளா ஹேண்ட்பேக் தானே, அதை தேடி பாரு.
அதுல எப்படி இருக்கும்? நானா பணத்தை கொண்டு போய் அதுல வச்சேன்.
டேய், நாம பாரபட்சம் இல்லாம நடந்துக்கணும். நீ தேடி பாரு பாரு.
ஐயோ வேண்டாம்,
டேய் சுமாரா, நீ தேடு.
ஐயோ இருக்கு.
என்ன இருக்கா? பணமா?
இல்லையே.
பணம் இல்லையா?
இருக்கே.
பணமா?
இல்ல சார், சார் ஒரு லேடிஸ் ஹேண்ட்பேக்ல என்ன இருக்கணுமோ அதான் சார் இருக்கு.
என்னதான் இருக்கு பாத்ரூமே?
அசிங்கம், நான் பார்த்ததே தப்பு, இதுல நீங்க வேற பார்க்கணுமா சார்?
பரவாயில்ல, நானும் பாத்துறேனே.
ஐயோ நான் என்னத்த சார், இது இருக்கு சார்.
ஆபீஸ் பூரா நல்லா பணத்தை தேடி பாருங்க. மோகன், நீ பாப்போம்.
சார் இதுக்குள்ள எப்படி சார் பணம் வந்துச்சு?
அது மோகன் பணம் நினைச்சு அவனை மாட்டி விடுறதுக்காக நான் தான் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
காரியத்தையே கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டீங்களே, சரியான மரமட்ட சார் நீங்க.
உன் திட்டத்தை ஏன் நீ முதல்ல என்கிட்ட சொல்லல?
கிழிச்சீங்க. இந்த பையன் திறந்த உடனே அப்படி பயந்து நடிக்கிட்ட தெரியுமா?
நீ தான் பெரிய அழைச்ச நெய்த்தா அது இருக்குதுன்னு சொல்லி பேச்சையே மாத்திட்டியே நீ. உனக்கு எப்படி தோணுச்சு அது இருக்குதுன்னு சொல்லணும்னு?
எது அதுவா?
அது
கொஞ்சம் அப்படி இருங்க சார். நிஜமாவே பணத்தோட அதுவும் இருக்குது.
கர்மம் கர்மம். இதுக்காக உனக்கு ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்தேன் நானே.
நல்ல காலம். இதே கிட்ட கொடுத்துட்டு போனா எப்படி?
எல்லாம் ஒரே குழப்பமா போயிடுச்சு.
என் பேக்ல பணம் இருக்கிறது உங்க அண்ணாக்கு தெரிஞ்சிருந்தா நான் போலீஸ மாட்டிக்கிட்டு இருக்கணும். அப்புறம் என்ன நடந்திருக்கும்?
நீங்க ஜெயிலுக்கு போயிருந்திருப்பீங்க, பிரேமா கல்யாணம் நின்னு போயிருந்திருக்கும். நீங்க அங்க இருக்கும் போது இங்க எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிச்சிருக்கலாம்.
தென்னை மரத்திலையா?
பிரேமா கல்யாணம் நின்று போயிருக்கோம், இவளும் ஜெயிலுக்கு போயிருப்போம். நான் நிம்மதியா இருந்திருப்பேன்.
வளராதீங்க.
பாருப்பா, இந்த எங்க அண்ணனுக்கு மோகம் மேல வெறுப்பு வரணும், என்ன செய்யலாம்?
ஐடியா ஐடியா, ஏதாவது ஐடியா வந்ததான்னு கேட்டேன்.
என்ன என்ன ஐடியா? ஐடியா ஐடியா ஒண்ணும் வரலன்னு சொன்னேன்.
என்ன ஐயோ சார், உங்க அண்ணனுக்கு மோகன் மேல வெறுப்பு உண்டாகணும்னா உங்க அண்ணனுக்கு பிடிக்காததை மோகன் செய்யறதா சொல்லணும். உங்க அண்ணனுக்கு என்ன பிடிக்காது?
எங்க அண்ணனுக்கு ஊத்தப்பம் பிடிக்காது, மோகன் ஊத்தப்பம் செய்யறான்னு சொல்லிடலாமா?
மசால் தோசை செய்யறான்னு சொல்லாமா? கருமா ஓட்டலாம் வச்சு நடத்துறான் மோகன். மொட்டை கடுதாசி. மோகன் பேருக்கு ஒரு மொட்டை கடுதாசி எழுதி அனுப்பிச்சிருவான்.
என்ன எழுதுறது?
என்னன்னு எழுதுவாங்க? நாங்க இங்க சௌக்கியமா இருக்கோம், நீங்க சௌக்கியமா? எழுதுறது மொட்டை கடுதாசி, கண்டபடிதான் எழுதணும். ஆமா, யார் எழுதுறது?
நீ தான் எழுதணும், நீ தான் கண்டபடி எழுதுவ.
சார், மோகன் பேருக்கு மோகன் காதலி ஒருத்தி காதல் காகிதம் எழுதுற மாதிரி எழுதிட்டோம்னா உங்க அண்ணன் உமாபதி பிரேமாவனு கட்டி கொடுப்பாரா?
ஐயோ கரெக்ட் கரெக்ட். கரெக்டா நீயே மொட்டை கடிதாசி எழுதுரு, உன் கையெழுத்தா மொட்டை மொட்டையா இருக்கும்.
ஐயோ நான் மாட்டேன். மோகனுக்கு போய் நான் காதல் கதாசி எழுதுறதா?
சும்மா எழுதுங்க, அவருக்கு ஒண்ணும் தெரியாது, தப்பா நினைக்க மாட்டாரு. அது இல்லாம காதல் காகிதம் எல்லாம் பொம்பளை கையெழுத்தாருதான் ரொம்ப விசேஷம்.
சரி, கடுதாசி நான் எழுதுறேன், யார் கையெழுத்து போடுறது?
கருமண்டா, மொட்டை கடுதாசி வந்து கையெழுத்தா மூளையே கிடையாது உங்களுக்கு. உங்களை மாதிரியா சார் உங்க வைஃப்?
கரெக்ட்.
இந்தா பேனா.
பேனா அங்கதான் வைக்கிறதா? உங்க வைஃப் மாதிரியா சார் நீங்க?
சரி சரி, எப்படி ஆரம்பிக்கிறது?
பிள்ளையார் சொல்லி போட்டு.
ஐயோ ஐயோ, அதுக்கு இல்ல, டியர் சார்னு எழுதலாமா?
காதல் காயத்தை டியர் சார் ஆரம்பிக்கிறீங்களா? அன்புள்ள காதலரே அப்படின்னு ஆரம்பிங்க.
ஓஹோ, அன்புள்ள காதலரே.
என்ன?
ஐயோ,
உங்களை இல்ல, லெட்டர்.
I'm sorry.
நீங்க பேசாம உட்காந்துருங்க, நானே எழுதிக்கிறேன்.
நான் இங்க இருக்கவா போயிடுவா? பிரமாதம் பிரமாதம், லெட்டர் லெட்டர் பிரமாதம், கொன்னுட்டீங்க.
போய் ஒரு கவர் எடுத்து விலாசம் எழுதி போஸ்ட் பண்ணிடு.
ஆபீஸ் விலாசத்துக்கு எழுதுங்க, அப்பதான் உமாபதியே இந்த லெட்டரை பார்க்க முடியும்.
சரி, நான் எழுதி வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க தபால் பெட்டியில போட்டு வந்துடுறேன்.
தபால்காரியா பிறந்திருக்க வேண்டிய எப்படி மான் மாதிரி ஓடுறா பச்சா.
நான் பார்க்கல. அவ்வளவுதான் சார், மோகன் செத்தான். எப்ப பால்?
இரு சாகட்டும். நாளைக்கு என்ன செய்யற, மோகன் பேருக்கு வர இந்த கவரை ஆபீஸ்ல எங்க அண்ணன் டேபிள் மேல வச்சிடு.
நீங்க கவலைப்படாதீங்க சார், நான் பாத்துக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, உங்க வைஃப் இருக்காங்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் காகிதமெல்லாம் ரொம்ப பிரமாதமா எழுதுறாங்க சார்.
ஆமா, ஆட்டு பயணி.
அப்பாடா, எழுதி போட்டுட்டேன்.
அவ்வளவுதான், கவர்ல மோகன் பேரு, உமாபதி படிக்க போறாரு, ஒரே ரகலை தான்.
ஐயோ,
மோகன் செத்தா உங்களுக்கு என்ன? ஐயோ,
கவர்ல பேர் எழுதுறப்பா தப்பா எழுதிட்டேனே.
என்ன பேர் எழுதுனீங்க?
இவர் பேர் எழுதிட்டேன்.
ஐயோ, என் பேரா?
சார்? உங்க சொந்தாரு தெரியல சார். சார் ஏன் சார் கவலைப்படுறீங்க? அந்த மொட்டை கடதாசி உங்க அண்ணன் கண்ணில் படாம அதுக்குள்ள நம்ம எடுத்துடணும், அவ்வளவுதானே?
ஆமா, தபால் வர்றதுக்குள்ள லெட்டர் நாம எடுத்துடணும்.
தைரியமா வாங்க சார்.
போஸ்ட்மேன் வந்தாரா?
வரலையே,
இந்த தபாரெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாரு, அவர் வந்தாரான்னு கேக்குறாரு.
அவனும் வரலையே.
அப்பாடி,
ஏன் என்ன
இல்ல, ஒரு லெட்டர் ஒண்ணு வரணும், வரக்கூடாது ஆனா வரணும்.
வரணுமா? என்னப்பா என்ன சொல்ற?
சார் இருக்காரு, அவரு ஒரு லெட்டருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
ஏடா ஆபீஸ் அட்ரஸ் கொடுத்துருக்கிறியா? வீட்டு அட்ரஸ் கொடுக்கறதுக்கு என்ன?
போறாரு காலம்.
சார் இன்னைக்கு தபால்.
இப்படி கொண்டாங்க.
இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, இது இல்ல, இதான் இதான் இதான், இது இல்ல, இது. ஐயோ sir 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 sir, இந்த கவர் சார், இவரு சார், இவரு sir, cover sir.
என்னது Balu, அவனோட சேர்ந்து நீ ஒரு மாதிரி ஆகிட்டு வர நீ.
Sir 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 sir
பிரிக்காதீங்க பிரிக்காதீங்க, இப்ப ராகு காலம்.
சார் வேண்டாம் சார், பொட்டியார் கவர் நம்ம ஏன் சார் பிரிக்கணும்
பாலு, உனக்கு இவனை பத்தி தெரியாது.
சார்? பிரிச்சா தெரிஞ்சு போயிடு சார்.
அதான் என்ன தண்ட செலவுக்கு வழி வைக்கிறான்னு பாக்குறேன். இரு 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 இரு. அன்புள்ள காதலரே,
சீ, என்ன சார் இவரு? சீ சீ.
மேல படிக்கிறேன் இரு.
மேலதான் படிச்சாச்சே, கீழே படிங்க.
என்னை காதலித்து வேறொரு பெண்ணை மணப்பதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? அன்பே, உங்கள் அழகில் என் மனதை பறிகொடுத்தேன்.
இவரு
என்னை கைவிட்டு விடாதீர்கள். உங்கள் அன்பு காதலி.
நல்லா இருக்குடா.
ரொம்ப நல்லா எழுதிருக்காங்க சார்.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா?
எல்லாரும் இதையே கேட்டா அவர் என்ன சார் பண்ணுவார்? பாவம்.
தள்ளு. நான் சொல்ல சொல்ல பேசாம உட்கார்ந்திருக்கேன், என்ன அர்த்தம்?
காதல் காதல் காது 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 காது.
வாடா வாமா வா, நல்ல சமயத்தில் தான் வந்திருக்கிறேன்.
வாடா, வாங்க சார்.
பாரு உன் புருஷன் லட்சணத்தை, எவ்வளவு ஒருத்தி இவனுக்கு காதல் கருதாசி எழுதியிருக்கிறான்.
மொட்டை கருதாச போய் நம்புறீங்களே, ஏதோ அறிவு கெட்ட பொண்ணு முட்டாள் ஜன்மம் எழுதிருக்குது.
லெட்டர் வந்துருச்சா?
வராமையா இவ்வளவு பெரிய மனுஷன் வாழ் வாழ் கத்துறாரு. பாத்தீங்களா இவர் நிலைமைய? ரெண்டு பேர் காதை புடிச்சு கூட்டு வர்றாங்கன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமாமா, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா இவன் இப்படி கெட்ட அலைவானா?
லெட்டரை தபால் பெட்டிக்கு போறதுக்கு முன்னால விலாசத்தை பாக்குறது இல்லையா? யாருக்கோ லெட்டர் எழுதுறது, யார் விலாசத்துக்கோ போட்டுறதா?
இந்தாப்பா, இப்படி எல்லாம் சொல்லி இவனை காப்பாத்தலான்னு பாக்குறியா?
அதுல சார்,
அது இல்ல, இவன் எப்பேற்பட்ட அயோக்கியன்னு எனக்கு தெரியும். இவனை நான் டீல் பண்ணிப்பேன், நீ போ போ.
இவ்வளவு வயசுக்கு அப்புறம் இப்பதான் காதல் காகிதமே எழுத ஆரம்பிச்சிருக்கீங்க. இனிமே எப்போ மனுஷனே கிடையாது. உங்க சங்கத்தமே எனக்கு வேணாம் சார். சொல்லுங்கம்மா.
உனக்கு லெட்டர் எழுதினாலே அந்த தரித்திரம் பிடிச்ச பொண்ணு யாரு?
ஐயோ பாவம், அந்த பொண்ணை எங்க திட்டுறீங்க? பாவம் வந்து நம்ம ஏதோ போராட காலம்.
டேய் பாத்தியா கட்டின பொண்டாட்டி எப்படி பேசுறா?
அவன் ஏன் அப்படி பேச மாட்டான்? அறிவு கெட்டவன். ஒரு லெட்டர்ல சரியா விலாசம் எழுத தெரியுமா இவனுக்கு?
சரியா விலாசம் எழுதினாலே அந்த பீடை யாரு?
என் பொண்டாட்டி.
அடப்பாவி, பொண்டாட்டின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டியா நீ?
திருப்பி திருப்பி அதையே பேசாதீங்க, அதை மறந்துடத்தான் வேணாம். ஆமா, அந்த லெட்டர் எழுதுனது யாருங்க 4 பேருக்கு தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
ஆமா, அதுவும் சரிதான். சரி, நான் மறந்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், அந்த பொண்ணை இனிமே நீ மறந்துடணும்.
என்ன?
சம்மதமா?
வந்து
நான் சம்மதிக்கிறேன், முழு மனசோட சம்மதிக்கிறேன். சனி விட்டுது நிம்மதியா இருப்பேன்.
எங்க சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியம் மட்டுமா?
ஏமா நீ ஏன் தயங்குற?
இல்ல வந்து
நான் சத்தியம் செய்யத்தான் போறேன். என்ன செய்வேன்? சத்தியமா சொல்றேன், குறுக்க பேசாதீங்க, எனக்கு மறந்துடும்.
மெதுவாடா மெதுவா. சரி,
சத்தியமா சொல்றேன், குறுக்க பேசாதீங்க.
மெதுவாடா மெதுவா.
சத்தியமா சொல்றேன்.
நான் உன்னை நம்புறேன். போ, சத்தியமா ஒண்ணு மனசு.